உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியின் நம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோ வான்முகில் வடாது வைக வளிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்குறை உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றவும் வேல் விமல்க மேன்மிகுள் சைவநீதி விளங்குக வாக்கர்த்தா விப பத்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரம் எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தனி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை காமாட்சி ஏகாம்பரணேஸ்வரர் விமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்ரீ குரு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாயடையேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது இருபத்தி நாலு பரவாயில்ல பெட்டராக இருந்தது பனிரெண்டு ராசி என்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னலாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழிகாமிச்சே இருப்போம் எவ்வளவோ பெரிய மனிதர்கள் பெரிய பெரிய குடும்பம் கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துகின்றிருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலேயோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத அரச ராசி பலன்கள் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியே நாள் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கும் அப்போது அதே வாராகியின் துணை துணை கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க ஜெயிக்க போகிறீங்க வீடு கட்டி முடிச்சிருவோமா இடமாற்றம் வந்துடுமா வேலை கிடச்சிருமா ப்ரமோஷன் வந்துடுமா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணில்லாமா நோய் நொடிகள் நீங்கி விடுமா அதே போல க மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா சமாளிச்சிட முடியுமா உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகள் கணவன் மனைவி உறவு இருக்கட்டும் மாமனார் மாமியார் பசங்க அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா போன்ற மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ எதெல்லாம் நித்தியப்படி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம் இந்த ஆங்கில புத்தாண்டில் மூன்று விதமான பயிற்சிகள் நடக்கின்றன மூணு பயிற்சி நடக்க போகுது எல்லாமே வருஷ கிரகங்கள் ஒன்று சனிப்பயிற்சி திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த பயிற்சி நடைபெறுகிறது அதை விட்டாச்சுன்னா மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்கு குரு பயிற்சியும் இருக்குது அப்போ மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த ஜனவரி மாசத்துல அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ்து அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்க ஒரு கிரக பயிற்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்ல ஸோ ஒரு ஒரு நாலு பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போறோம் இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போது எல்லாது எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் வாருங்கள் ஹாப்பி நியூ இயர் நேயர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ராசி பலன்கள் உங்களுக்காக அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே கும்பராசி அன்பர்களே அற்புதமான வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு மிகப்பெரிய நிம்மதியை தரக்கூடிய வருஷமாக உங்களுக்கு அமையப்போகுது கும்பராசியை கூப்பிட்டு உங்களுக்கு என்னமா வேணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா எனக்கு ஒன்று அண்ணா சாமி நிம்மதி தான் வேண்டும் அப்படின்னு வாங்க ஏமா கொஞ்சம் காசு பணம் வச்சுக்கோங்க பணம் காசு வாங்கி அதெல்லாம் எதுவுமே வேணாம் சாமி என்கிட்ட எல்லாமே இருந்து எல்லாமே இறந்து போச்சு எல்லாமே மிஸ் பண்ணிட்டேன் சாமி கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டார் சாமி எனக்கு எதுவுமே உன நிம்மதியாக விட்டா போகிறோம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய எனதருமை கும்ப ராசி அன்பர்களே இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வருடமாகவும் நிலையான மகிழ்ச்சியை தரக்கூடிய வருடமாகவும் அமைகிறது சந்தோஷமா வருடம் மெயினாக இந்த சந்தோஷம் உங்களுக்கு எப்படி கிடைக்கிறது தெரியுமா கும்ப ராசி அன்பர்களே உங்களுக்கு ஏழரா ஜென்ம சனி முடியுது சார் இந்த ஜென்ம சனி அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களை வானில் போட்டு வருத்தம் எடுத்து தான் கொதிக்க கொதிக்க அந்த அளவுக்கு வரலும் கஷ்டத்தையே பார்க்காதவர்கள் கூட தொடர்ந்து கஷ்டப்படுறது வேற கஷ்டமே பார்க்காதவங்க திடீர்னு ஒரு துன்பத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும் அவங்க ஆடி போயிடுவாங்க நில குளிஞ்சு போயிடுவாங்க ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துருப்பாங்க திடீர்னு அவங்கள இறைக்கூட்டம் எப்படி இருக்கும் ஒரு ஏசி பஸ்லேயே போனா அவங்கள கூப்பிட்டு சைக்கிளில் போடா நடந்து போடான்னாக்கா இன்னும் இவ்வளோ வெயில் அப்படின்வாங்க அதை போல் ஜென்ம சனி என்பது கும்பராசி என்பர்களை யாரையும் விட்டு வச்சுருக்காது படாப்படுத்தி எடுத்திருக்கோம் அந்த மாதிரி ஜெம சனியில் கூட கஷ்டப்பட்ட கும்ப ராசி அன்பர்களே அது அற்புதமான வருஷம் இனி ரெண்டரை வருஷம் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பாதசனி மட்டும்தான் அது கிடுகுடுகுடுன்னு ஓடி போயிடும் அப்போ சனி பகவான் தொல்லை இனி உங்களுக்கு இல்லை அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசிக்கு சிறப்பு புரியுதுங்களா அதே போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் மெயினாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அட்வைஸராக இருக்கக்கூடியவங்க அதே போல் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க சின்ன சின்ன கம்பெனிகள் சின்ன சின்ன கடைகள் ஒரு பத்து பேர் வேலை செய்கிறது ரெண்டு பேர் வேலை செய்கிறது ஷாப்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க உள்நாட்டில் வெளிநாட்டில் அப்புறம் ஒரு நூறு பேர் இரநூறு பேர் முந்நூறு பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனிஸு ப்ரைவேட் லிமிடெடு கார்பரேட் கம்பெனிகள் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸு குரூப் ஆஃப் கம்பெனிஸு மொத்தமாக எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸு அதே போல் கோல்டு மார்க்கெட் அல்லது கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதே போல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பருத்தியிலிருந்து மில்லுங்கள் இருந்து பெரிய பெரிய டெக்ஸ்டைல்ஸு பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வரையிலும் இதுக்கு நடுவில் எவ்வளோ டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இருக்குது ஷோரூம்ஸு இன்னும் சொல்லப்போனால் விவசாயிகள் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு கனிம வளங்கள் தானியங்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாயிகள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பண்ணைகள் கால்நடை பண்ணைகள்லாம் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கோழி தீவனங்கள் முட்டை பண்ணைகள் அப்போது அந்த மாதிரி பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க தோப்புகள் விவசாயங்கள் வச்சு பண்ணக்கூடியவர்கள் அதே போல கும்பராசி என்பது டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இன்னும் சொல்ல கனிம வளங்கள் கனிம வளம்னு நம்ம சொல்லும்போது அது கிரஷர்ஸ் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க அந்த சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க பூமி சார்ந்த தொழில்கள் அப்போ கனிம வளங்கள் கிரஷர் வச்சுருக்க சாமி என்னால் நடத்த முடியல குவாரிகள் இருக்குது சாமி லைசன்ஸ் இருக்கு நடத்த முடியல நிச்சயமாக எடுத்து நடத்துவீங்க அதுங்களா வழி இருக்குது உங்களுக்கு ஏற்பாடு பண்ணலாம் வழித்தர முடியும் அந்த பூமி உங்களுக்கு ஒத்துழைக்கலாம் உங்களுக்கு ராசியாக இல்லைன்னு அர்த்தம் அப்போ கை மாற்றணும் அதை அதெல்லாம் சில ரகசியங்கள் இருக்குது அப்போ கனிம வளங்கள் அதே போல் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி எஜுகேஷன் செக்டர்ஸ் ஸ்கூலு காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் எஜுகேஷன் செக்டர்ஸ் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இன்னும் சொல்லிட்டே போகலாம் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் இளதிறமை கும்ப ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் உங்களுடைய கஷ்டங்கள் குறையும் இதெல்லாம் மீறி உங்களுக்கு தடைகள் ஏதாவது இருக்கா கஷ்டங்கள் ஏதாவது இருக்கா அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஜென்ம ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய பரிகாரங்கள் அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக மகிழ்ச்சியான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை அதே போலத்தான் அரசியல் சினிமா துறை மீடியா துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஒர்க் பண்ணக்கூடியவங்க எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க அப்போ சினிமா துறையாக இருக்கலாம் மீடியா துறையாக இருக்கலாம் அரசியல் நண்பர்களாக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு கூட நான் சொன்னதை போல கும்ப ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல வளர்ச்சியான வருடமாக அமையும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கோவிலில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அர்ச்சகர்களாக இருக்கலாம் நிர்வாகியாக இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் அவங்களுக்கு கூட கும்பராசியாக இருப்பார்களே ஆனால் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம் எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் செய்வினைகளாக இருக்கலாம் அல்லது நிர்வாகம் கீழே வேலை செய்யக்கூடிய பிரச்சனையாகலாம் மெயினாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் சொத்து அசட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடல் நல குறைவுகள் அப்ப இந்த மாதிரியான ஆன்மீகத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவர்களுக்கு கூட நன்மை நடக்கும் கவலை வேண்டாம் அன்னை வாராகி இருக்கின்றால் அதே போலத்தான் வேலை வாய்ப்பு கும்பராசி என்பர்களே வேலை வாய்ப்பு சிறப்பானதாக இருக்கும் வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் வேலையை பொறுத்தவரையில் கும்பராசி என்பர்களே சிறப்பானதாக இருக்கும் வேலையை இழந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த புத்தாண்டில் வேலை கிடைச்சிரும் அதே போல் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனை கவர்மெண்ட் ஜாபுக்காக போ போராடுவது வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக காத்திருக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் கும்பராசி என்பர்கள் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா நான் வெளிநாடு போவேனா நான் இதே கம்பெனியில் இருக்கலாமா கம்பெனி மாறிக்கலாமா இது மாதிரி சின்ன சின்ன கொஸ்டின்ஸ்க்கெலாம் நல்ல பதில் உங்களுக்கு கிடைக்கும் அப்போ இதெல்லாம் வழிபாடு பரிகாரம் முக்கியம் அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உயர் அதிகாரிகளுடைய பிரச்சனையாக இருக்கலாம் கீழே செய்யக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம் அது கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ ப்ரைவேட் லிமிடெடோ கார்பரேட் கம்பெனியோ ஐடி செக்டரோ ஒரு வீட்டு வேலை செஞ்சாலும் சரி தான் அப்போ நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை வாய்ப்பு சிறப்பானதாக இருக்கும் இடமாற்றம் இருக்கும் நான் இப்போ கம்பெனி மாறலாமா சார் அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கும் இடமாற்றங்கள் இருக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் காவல்துறை அதிகாரிகள் செக்ரட்டரி சேர்மன் டைரக்டர்ஸ் இந்த மாதிரி உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடியவங்க நல்ல பொசிஷன்ஸில் இருக்கக்கூடியவங்க அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கும்ப கும்பராசி அன்பர்களே அதே போல் என்கிட்ட ஐயர் ஆஃபீஸர் பேச மாட்டேங்கிறார் சார் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க வேணும்னே என்னை வேலையை விட்டு நிப்பாட்டுறதுக்குன்னே முயற்சி பண்ணுறாங்க அல்லது எனக்கு வேலை போயிடுச்சு செய்வினை கோளாறுகள் எதிரிகளுடைய தொண்டரவுகள் பதவி போட்டிகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நீங்கள் நிச்சயமாக ஜெயிப்பீங்க கும்பராசி என்பர்களே அதே போலத்தான் குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமை இந்த கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையில் சின்ன சின்ன மன வருத்தங்கள் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும் அதே போல் செய்வினை கோளாறுகள் வியாதிகள் மனபயம் உடல்நல குறைவுகள் இருக்குமேயானால் அந்த உடல்நிலை ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மனசுல பயம் விலகும் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே அதே போல் இடதோஷங்கள் வீடு சரியில்லாமல் இருக்கிறது கம்பெனி சரியில்லாமல் இருக்கிறது விவசாய பூமி சம்பாரித்து கொடுக்காம இருக்கிறது இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும் அவை விலகும் அதே போலத்தான் திருமண யோகம் முப்பது வயசாது நாற்பது வயசாது இன்னும் கல்யாணம் ஆகலை பொண்ணுக்கு பொண்ணுக்கே நாற்பது வயசுலாம் அப்போ பையனை நினச்சி பாருங்க அப்போ திருமண யோகங்கள் கைகூடும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் திருமண யோகங்கள் கைகூடும் அதே போலத்தான் குழந்தை பாக்யம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கும்ப ராசி அன்பர்கள் பேரண்டாவது உறுதி அம்பாளுடைய ஆசிர்வாதம் அன்னை வாராகியுடைய ஆசிர்வாதம் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் விலகி நாளும் கோலும் குருநாதருடைய நல்ல ஆசிகளும் அன்னை வாராகியின் திருவருளும் உங்களை ஒரு நல்ல தாய் தகப்பனாக மாற்றும் அதே போல் பசங்களை சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது வீட்டில் சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் கால தான் இல்லை செய்வினைகள் தான் அப்போ குழந்தை பாக்கியம் கிட்டும் ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸ் நம்ம சொல்லிகிட்டே போகலாம் பேசிக்கிட்டே போகலாம் எப்படி பார்த்தாலும் கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அற்புதமான வருடமாக அமைகிறது நிறைய நல்லது நடக்கப் போகுது தலைகள் விலகப் போகுது மெயினாக மனசுக்கு குழப்பங்கள் மனபயம் விலகும் உடல்நிலை ஆரோக்கியம் கூடும் வேலைவாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் இது போக உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் சாமி எனக்கு இதை சொல்லுங்கள் இது சொல்லவே இல்லையே நீங்கள் உங்கள்கிட்ட கேள்விகள் ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்